Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 12.08.2024 திங்கட்கிழமை, விசாகம் நட்சத்திரம். வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை என்றார் வள்ளுவர். நாட்டில் வறியவர்கள், உண்மையான தேவை படைத்தோர் பலர் உண்டு. அவர்களுக்கு உதவுகின்ற நல்லவர்களும் உண்டு. வறியாரை விடுவோம். அதுபோல் வறியவர்களுக்கு கொடுக்கும் ஈகையாளர்கள் யார் பார்ப்போம். லக்னாதிபதி சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்க, 10க்கு உடையவன் குரு நட்சத்திரத்தில் இருக்க, அந்த 10க்கு உடையவனை சுபர் வீட்டிலிருந்து சனி பார்க்க, வறியாரை கண்டால் அவர்களுக்கு வாரி வழங்கும் ஒரு கொடையாளியாக இவன் இருப்பான். இது சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு கணக்கு. இதன் விளக்கத்தை பார்ப்போம். லக்னாதிபதி அவர் சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்க, சந்திரன் யார்? மனசுக்காரகன். அவரை யாருக்கு குறிப்பிடுகிறார்கள்? யாரை குறிப்பிட இவரை பார்ப்பார்கள்? தாயை. தாய் என்றால் அன்பு. இந்த உலகில் தாய்ப்பாசம்தானே முதலிடம். அந்த தாய் அன்புக்கு சந்திரன் தான், தாய்க்கே சந்திரன் தான். லக்னாதிபதி சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்க, அடுத்தவர் துயரை தன் துயர் போல் நினைக்கக்கூடிய ஒரு செயல் இவர்களுக்கு உண்டு, வரும், ஏற்படுத்தும். சரி, 10க்குடையோன் குரு நட்சத்திரம் பெற்றிருக்க, குரு யார்? நேர்மையானவன், ஒழுக்கமானவன், நன்மை செய்வதில் நாட்டம் உள்ளவன். அதுதான் முக்கியம்.
இதுபோல் தாய் பண்பு லக்கண ரீதியாக கிடைத்தது. பத்துக்குடையவன் குருவின் நட்சத்திரம் பெற்றிருக்கிறான். நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற ஒரு நாட்டம் மிகுதியாக ஏற்படுத்துவான். அவன் பார்ப்பதெல்லாம் சந்துஷ்டியை தான், சந்தோஷமாக இருப்பதை பார்க்கத்தான் அவனுக்கு பிடிக்கும். இத்தனையும் போதாதென்று நிறைவாக சுவர் வீட்டிலிருந்து சனி நோக்க. இந்த சனியின் குணம் என்ன? நல்ல குணமும் உண்டு, கெட்ட குணமும் உண்டு. இதில் நல்ல குணம் என்னவென்று சொன்னால் தியாகம். தான் படுகின்ற கஷ்டங்களை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் நல்லதை செய்வதில் மிகுந்த ஆர்வம் உள்ள ஒரு தியாகி சனி. சனி யார்? நல்லவனும் அவன்தான், கெட்டவனும் அவன்தான். இந்த சுபர் வீட்டிலிருந்து பார்க்கின்ற காரணத்தால் நல்லது செய்ய வேண்டும். அடுத்தவர் கஷ்டத்தை தன் கஷ்டம் போல் நினைக்க வேண்டும். அந்த செயலை, நற்செயலை செய்வதால் தனக்கு கஷ்டம் என்று வந்தால் கூட அந்த கஷ்டத்தை பொருட்படுத்தாத தியாக உள்ளம் வேண்டும். எனவே லக்கணத்தை எடுத்து பார்த்தா அந்த லக்கணாதிபதி சந்திரனுடைய நட்சத்திரம் ஏறி இருக்கிறான். அன்பு, இரக்கம் வைத்துக்கொள்வோம், அதுதான் உண்மை. பத்துக்கு உடையவன் குருவின் நட்சத்திரம் பெற்றான். நல்ல செயல்களை செய்ய வேண்டும். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்றாரே தாய் மாணவர். இதுபோல் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் குருவுக்கு உண்டு. குரு ஏற்படுத்துவான். பற்றாக்குறைக்கு சுபஸ்தானத்தில் சுபர் வீட்டில் இருந்து சனி நோக்க. அசுபர் வீட்டிலிருந்து சனி நோக்கினால் அது தவறு, கொலை செய்வான். சுபர் வீட்டிலிருந்து நோக்கினால் தியாகி. தன் கஷ்டத்தை பொருட்படுத்தாமல் அடுத்தவர் நன்மைக்காக உழைப்பவன் அவன். எனவே இதுபோல் கஷ்டப்படுகின்ற நபர்களுக்கு விரும்பி ஈயும் ஒரு கொடையாளியாக இவர்கள் இருப்பார்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, ஒழுங்கான சட்ட ரீதியான நடவடிக்கையில் ஒழுங்காக இருந்து சட்டப்படி நடந்து ஒரு காரியம் ஆற்றி நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்வதாக காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் ஒரு நீதிமானாக இருப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசி அன்பர்களே, புகழ் உண்டு, புகழ் கிடைக்கும். ஒரு நல்ல காரியத்தை திறமையாக நீங்கள் செய்து முடித்ததால் நற்புகழ் உண்டு. கடகராசி அன்பர்களே, கற்றதினால் என்ன பயன்? கற்று நீங்கள் பெற்ற திறமையால் என்ன பயன் என்று யாராவது கேட்டால் அதற்கு ஒரு உதாரணம் இன்று நீங்கள் காட்டலாம். நீங்கள் கற்று வைத்திருக்கின்ற அந்த வித்தையை பயன்படுத்தி கஷ்டத்தை போக்குவதும் நன்மையை வரவழைப்பதும் இன்று வெற்றிகரமாக முடியும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு முயற்சி சற்றே புதுமையான ஒரு முயற்சி. இந்த முயற்சியை நீங்கள் செய்யும்போது இது நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா உங்களுக்கே தெரியாது. ஆனால் கடைசியில் நன்மையை செய்யும். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சு அருமையான பேச்சு. இந்த பேச்சால் நன்மை அடைவோர் உங்களை விட மற்றவர்களே அதிகம். உபயோகமான நாள் இந்த நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, அவசரப்பட்டு பேசியோ அல்லது அறியாமல் பேசியோ ஒரு குழப்பம், அதனால் செயலில் ஒரு தயக்கம், அதனால் வெற்றி வாய்ப்பு நழுவிக்கூட போகலாம் என்ற நிலை ஏற்பட இருக்கிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் உயர்ந்து நிற்பீர்கள். இருக்கும் இடத்தில் உங்களுக்கு பெருமை கூடும். இதற்கு காரணமாக இருக்கப் போவது உங்களது பேச்சும் உங்களது செயலும். தனுசு ராசி அன்பர்களே, பலர் இன்றைய லாபத்துக்காக வேலை செய்வார்கள். உங்களைப் போல ஒரு சிலர் வருங்கால நன்மைக்காக வேலை செய்வார்கள். இன்று நீங்களும் அப்படித்தான். நாளைய நன்மைக்காக இன்றைய தினம் பல நல்ல திட்டங்களை வகுக்கும் நாளாக காட்டுகிறது. மகர ராசி அன்பர்களே, கடைசி நேரத்தில் ஏற்பட்ட ஒரு பிழையால், நீங்கள் புரிந்த ஒரு தவறால் லாபம் குறைவுபடும் என்று காட்டுகிறது. 100 வர வேண்டிய இடத்தில் 40 வந்தால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, சொன்ன சொல்லை காப்பாற்றும் நாள். இதை நான் முடித்து காட்டுகிறேன், இதை நான் செய்து முடிக்கிறேன் என்றெல்லாம் நீங்கள் சொன்னீர்கள், வாக்கு கொடுத்தீர்கள். அந்த வாக்கை நிறைவேற்றும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. மதிப்பு கூடும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, மற்றவர்கள் எளிதில் கையில் எடுக்காத, ஆனால் எல்லோரும் போற்றுகின்ற தெய்வீக செயலுக்கு நிகரான ஒரு பணியை இன்றைய தினம் நீங்கள் கையில் எடுத்து வெற்றிகரமாக செய்து முடிக்கின்றீர்கள். உங்கள் புகழ் ஓங்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.